Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு தான் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கேள். ஆம், இது என்னுடைய உத்தரவு கூட என் செல்லமே. வாழ்க்கையில் நல்லவனாயிரு, ஆனால் கவனமாக இரு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் அத்தனையும் ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகின்றனர். யாரையும் பழிவாங்க உனக்கான பொன்னான நேரத்தை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. இலை நிறம் மாறினால் தானாக மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். ஆகவே கடவுளின் கண்களில் இருந்து யாரும் தப்ப முடியாது. பணத்தையும் பாபத்தையும் ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது. அதனை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது நோய் கொள்ளை அடித்து சென்றுவிடும். தூய்மையாயிரு, உண்மையாக இரு. ஆம் செல்லமே, யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். அதே சமயத்தில் போலியானவர்கள் உன்னிடத்திலிருந்து விலகுவார்கள் என் செல்லமே. ஆகவே உன்னிடம் இந்த சாயப்பா எப்போதும் துணையாக இருப்பேன். போலிகளிடமிருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். இனி சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. நிலைத்து இருக்கும் உன் நிம்மதி நிச்சயமாக கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக பல வெற்றி செய்திகள் உன் செவியில் வந்து சேர்க்கும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கிறேன். யார் ஒருவர் தன்னை புல்லை விட கீழாக நினைக்கிறார்களோ, யார் ஒருவர் மரத்தை விட பொறுமையாக உள்ளார்களோ, யார் ஒருவர் எந்த நேரத்திலும் எல்லோருக்கும் மரியாதை அளித்து அதே நேரத்தில் தான் எந்தவித மரியாதையும் எதிர்பார்க்காதவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களே எந்த நேரத்திலும் சுலபமாக இந்த சாய்பாபாவின் புனித அருளாசிகளை நிச்சயமாக இலகுவாக பெற முடியும் என்பது சத்திய வாக்கு என் செல்லமே. வாய்ப்புகள், உனக்கான வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி வருத்தப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய்து கொண்டே இரு. இதோ நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். பிரார்த்தனை நம் பழக்கமாக மாறும்போது, சாயி சாயி என்று உன்னுடைய பிரார்த்தனை உனக்கான பழக்கமாக மாறும்போது அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கை முறையாக நிச்சயமாக மாறும். நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் பிரார்த்தனை என்றும் வீண் போகாது. ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக உனது பிரார்த்தனை நிறைவேறும்படியாக இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிக்கிறேன்.
சாயப்பா, என் கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று நீ என்னிடம் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன் என்பதை மறந்து, உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில்தான் நான் இருக்கிறேன் என்பதை நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? நீ புரிந்து கொள்ளும் சமயத்தை நிச்சயமாக என்னுடைய அருள் ஆசி நிச்சயமாக உனக்கு என்றும் உண்டு என் செல்லமே. அடுத்தவரை விமர்சிக்கக்கூடிய நேரம் இல்லாமல் வாழத் துவங்கிவிட்டோம் இந்த காலத்தில். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கான வாழ்க்கையை நாம் வாழத் துவங்கிவிட்டோம் என்று அர்த்தம். அப்பொழுதுதான் அடுத்தவரை விமர்சிக்க கூட நேரம் இல்லாமல் நீ வாழத் துவங்கிவிட்டாலே உனக்கான வாழ்க்கையை நீ வாழத் துவங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய நோக்கம், உன்னுடைய வாழ்க்கை என்பதுதான் முக்கியம். மனிதர்களிடம் இருந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டே செல். இதனால் இறைவனிடமிருந்து எதிர்பார்ப்பதை விட அதிகமாக பெற்று விடுவாய். நேர்மறையாக சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றி பெறு என் செல்லமே. சில இடங்களில் பதிலுக்கு பதில் பேசி விவாதம் செய்ய வேண்டாம். அதனால் உனக்கு எதுவும் கிடைக்கப் போவதும் இல்லை. அந்த இடத்தில் மௌனமாய் விலகி நிற்பதால் உனக்கு நன்மையே விளையும் என்பதை தெரிந்து கொள்வாய். நீ தேடியதை விட இந்த சாயப்பா தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே. வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளில் இதுவும் கடந்து போகும் என நினைத்துக்கொள். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் நேரம்தான் இது. வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில்தான் உள்ளது சாமர்த்தியம். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை உன் சாயப்பா கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவை தருவேன் என் செல்லமே. சற்று காத்திரு, பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு என் செல்லமே. இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்களாகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. மற்றவர்கள் துன்பப்பட வேண்டும் என்று எண்ணுபவன் தனக்குத்தானே துன்பத்தை உருவாக்கிக் கொள்கிறான். தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு என்ன நிகழ வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அதுவேதான் நமக்கு நிகழும். எல்லாம் இருந்தும் இல்லாதவரைப் போல வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எவ்வளவு பெரிய சங்கடங்கள் உன்னை நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. புரிகிறதா? இன்னொரு முறை சொல்கிறேன், எல்லாம் இருந்தும் இல்லாதவரைப் போல வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எவ்வளவு பெரிய சங்கடங்கள் துன்பங்கள் உன்னை நெருங்கினாலும் எதுவும் உனக்கு பெரிதாக உன் மனதை பாதிக்கப் போவதில்லை. புரிகிறதா? கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்ட முடியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டும்தான் முடியும் என் செல்லமே. அதுவே உன் எதிர்காலத்தை முடிவு செய்யும். ஆகவே பெரிய பெரிய கவலைகள் வேண்டாம். என்னிடம் நீ வைத்த பிரார்த்தனைக்கு உன் சாயப்பா நானே பொறுப்பு. என்னிடத்தில் உன்னுடைய பாரத்தை சுமத்தி விட்டு அமைதியாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வழியை உன் சாயப்பா நிச்சயமாக காண்பிப்பேன். என்னை வணங்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் என்றும் காண கிடைப்பேன். என்னை அழைத்த நொடியில் அவர்களுக்கு நான் ஏதோ ஒரு வடிவில் பதிலளிப்பேன். ஆம் செல்லமே, சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதிலும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தானே வாழ்க்கை. இந்த பிரபஞ்சத்தில் நீ சாதிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். உனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் வளமானதாகவும் மாற்றத்தான் நான் ஒவ்வொரு நிமிடமும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுதும் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆம் செல்லமே, இதோ உனக்கான பல இறுதியான வாய்ப்பை பற்றி உனக்கு நல்லதொரு விஷயமாக உன் செவியில் உன் பல விஷயங்களை சேர்த்து விட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது தான் இது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.